இன்றைக்கி நாம் அங்கன்வாடி பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் என்ன வீடியோ போட்டாலும் சரி, ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, கண்டிப்பாக ஒரு கமெண்ட் வந்து அங்கன்வாடியை பற்றி சொல்லுங்கள், எங்கள் மாவட்டத்துக்கு வந்துட்டான்னு கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. அக்கா மாவட்டத்தை பற்றி அப்டேட் பண்ணுங்கள், எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு ஃபுல்லாக அதை தான் கமெண்ட் பண்ணுறாங்க. சரி, நமக்கு வந்து ஏற்கனவே நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து மாதம் எந்தெந்த மாதம் யார் யாருக்கு வந்திருக்கு, எந்தெந்த மாவட்டத்துக்கெலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் இல்லை. சும்மா சொல்லாமல் கூடாதுல்ல, அதுக்காக தான் வந்து நான் அப்டேட் வந்தப்புறமே வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸே போடல. நார்மல் vlog videos வந்து போட்டுட்டு இருந்தேன். என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அங்கன்வாடி அப்டேட்டோடு தான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போது ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து சத்துணவு அமைப்பாளர் போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. மொத்தம் 64 போஸ்டிங் இருக்குது. ஈரோடு சரௌண்டிங்கில் இருக்கிற, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற நிறையா பிளாக்ஸில் வந்து வேக்கன்சி இருக்குது. மொத்தம் 64 போஸ்ட்டு. பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். 10th pass R fail இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஜான்வரி மந்த்து தான் வந்து அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட்டு. ஸோ அதை யூஸ் பண்ண முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அங்கன்வாடியில் வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு இதுவரை நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா ராமநாதபுரம், தென்காசி, கள்ளக்குறிச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், அப்புறம் சேலம், ஈரோடு, மதுரை, வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, சென்னை, சிவகங்கை, கன்னியாகுமரி அப்படின்ட்டு மொத்தமாக 19 மாவட்டங்களுக்கு வந்து வந்துடுச்சு. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று கூட எனக்கு ஒரு கமெண்ட்டில் வந்துச்சு, ஈரோடுன்னு நினைக்கிறேன் அவங்க, எனக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, நான் எங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கல, நாங்கள் அப்ளை பண்ண ஸ்கூலுக்கே வந்து மேரேஜ் ஹஸ்பண்டுக்கு இருக்கவங்களுக்கு வந்து கிடச்சின்னு போட்டிருந்தாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனால் மோஸ்ட்லி மிச்சம் எல்லா ஊர்லேயுமே வந்து எப்படி போடுறாங்கன்னா வந்து அந்த குவாலிஃபிகேஷன் ஒன்று, ஏஜ் வந்து இந்த வருஷத்தோட முடிய போகுதா லிமிட்டு, அல்லைனா வந்து இந்த மாதிரி ப்ரியாரிட்டி யாருக்கு இருக்கோ அதை பார்த்து தான் போட்டாங்கன்னு வந்து சொன்னாங்க. எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி அப்படி தான் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சிஸ்டர் வந்து அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் ஊரில் வந்து அப்படி போடலை அப்படிங்கிற மாதிரி. தெரியல நமக்கு வந்து. ஆனால் நிறையா பேருக்கு வந்து இன்னும் வரல வரலங்காங்க. நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், இது வந்து எந்த ஒரு வெப்சைட்லேயோ எங்கேயுமே அப்டேட் பண்ண மாட்டாங்க. யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து ரிசல்ட்டு தெரியும், அவங்களுக்கு மட்டும்தான் போஸ்டெல்லாம் அனுப்புவாங்க. அதனால தான் வந்து நமக்கு நிறையா பேருக்கு வந்து வந்துட்டான்னு கூட தெரில, வரலங்கிற இதுலேயே வந்து நம்ம இருந்துகிட்ருக்கோம். நமக்கு இன்னும் ரிசல்ட் வரல, ஸோ ரிசல்ட்டே வரலன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நான் சொன்ன இந்த 19 மாவட்டத்துக்கும் வந்து ரிசல்ட் வந்து ஜாப்க்கு போயிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் எதாவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்கூலில் வந்து செக் பண்ணுங்கள். சில ஸ்கூலில் வந்து போட்டாலும் அவங்க வந்து ட்ரைனிங் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம போய் பார்த்துட்டு டீச்சர் இல்லைன்னா இன்னும் போடலன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு 1 மந்த்தாக என்னமோ வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதனால் ட்ரைனிங் போயிட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ சத்துணவு அமைப்பாளர் யாராக இருந்தாங்கன்னா வந்து நீங்கள் வந்து உதவியாளர் இருப்பாங்கள்ல, அவங்க யார்கிட்டையாவது வந்து கேட்கலாம், ஸ்கூலுக்கு போட்டாச்சா என்னங்கிற மாதிரி. ஆனால் இந்த 19 மாவட்டத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்துட்டு நேர்முக தேர்வில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கான அங்கன்வாடி அப்டேட்டு. உங்களுக்கு தெரியலைன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் உங்களுடைய ஸ்கூல் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்கூலில் வந்து கேட்கலாம். இல்லை பிளாக் ஆஃபீஸ் நீங்கள் எங்கே போய் கொடுத்தீங்களோ அங்கேயே வந்து நேரடியாக ரிசல்ட் வந்துட்டா என்னங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோஸ் மாதிரி தாங்க. இதுக்கப்புறமும் வந்து இனி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வரும்னு நினைக்கிறேன். அங்கன்வாடியில் இன்னுமே நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது, நிரப்ப போகிறாங்கன்னு வந்து நியூஸ் வந்துச்சு. இனி கொஞ்சம் எலெக்ஷன் வர்றனால இனி அந்த புதுசாக எந்த ஒரு இதுவும் போட முடியாது, கால்ஃபர் பண்ண முடியாதனால கண்டிப்பாக நமக்கு எலெக்ஷன் முடிஞ்சு வந்து இன்னும் அங்கன்வாடிக்கான இப்போ ஜாப் வேக்கன்சி இருக்கும். ஸோ நீங்கள் செலக்ட் ஆகாட்டியும் கவலைப்படாதீங்க, அடுத்த ஒரு வாய்ப்பில் கண்டிப்பாக வந்து நீங்கள் செலக்ட் ஆகலாம். இப்போ வந்து நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு பாருங்கள். செலக்ட் யாரும் இன்னும் அப்பாயின்மெண்ட் போடலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதுதான் வந்து நமக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். நம்மளே போய் நேரடியாக பார்த்துட்டோன்னா ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அதனால் செலக்ட்டும் ஆகலைன்னா கவலைப்படாதீங்க, இன்னும் வந்து வேக்கன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி நான் சொன்னேன், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கவங்க வந்து அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக என்றைக்கு அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸஸும் சொல்லுவேன், நார்மல் விளாக்ஸும் போடுவேன், அதுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.